வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகஷீரிடம். இன்றைய திதி மதியம் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பௌர்ணமி, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்திலையும் சகோதரஸ்தானத்திலையும் இருக்கிற சந்திரன் பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியையும் பண வரவுல ஒரு மன நிறைவையும் கொடுப்பாருங்க. உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையான நிலை இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். முக்கியமா நீங்க எந்த முயற்சியை எடுத்திருந்தாலும் அந்த முயற்சி இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி அடையுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். பெண்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில படிக்கிறதுக்கு சில தடைகள் இருந்தா கூட அந்த தடையெல்லாம் இன்னைக்கு தகர்த்தெறிஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில இருப்பீங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலை இருக்குங்க. வீட்டுல யாருக்கிட்டையும் கருத்து வேறுபாடு வராம பாத்துக்கங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் விலகுங்க. உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனசுலையும் உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. இருந்தாலும் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனமா இருங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண் பெண்கள் எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருந்து தனஸ்தானாதிபதியான புதன குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு குடும்பத்துல யாருக்காவது பிரச்சனையாகி அதனால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல தொல்லைகள் வரலாம் அல்லது வேறு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். கவனமா இருந்து இன்னைக்கு பொழுத கழிச்சிருங்க. பெண்களுக்கு தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். காரணம் இல்லாம மனசு அலைப்பாயக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குழந்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தைரியத்தோட செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரி சூழல்கள் வரலாம். சில சண்டை சச்சரவுகளால மதன மனசுல ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட போய் வாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நிறைய பண வரவு இருக்குங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரமாகி லாபம் நிறையவே கிடைக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்கள்லாம் இருக்கும். ஆரோக்கியத்திலையும் எந்த தொல்லையும் இருக்காது. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து காரியத்துல கண்ணா இருப்பீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்வீங்க. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய உதவியா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் மத்தியானத்துக்கு மேல ராசியில இருந்து ராசி அதிபதியான புதன குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. காலையில கொஞ்சம் இழுபறியா கஷ்டத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல ஏதோ ஒரு சமாளிக்கக்கூடிய நிம்மதியை கொடுக்குங்க. வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு கலகத்துல ஈடுபடுவாங்க அல்லது அவங்களுடைய ஒத்துழைப்பு குறைவா இருக்கும். மனசுல ஒரு சங்கடமான நிலை இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லாதாங்க இருக்கும். பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெரிந்தவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. வீட்டுக்கு விருந்தினர்களோட வருகை இருக்கும் அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நமக்கு மன கஷ்டமான நிலை இருந்தாலும் வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள் நம்ம கிட்ட அன்பா ஆதரவா நடந்துகிட்டா மனசு நிம்மதியா ஆயிருங்க. அந்த நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். பிரச்சனைகளை சமாளிச்சிருவீங்க. குடுக்கல் வாங்கல்ல இருந்த குளறுபடிகள் எல்லாம் நீங்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்களை முன்னால நின்னு நடத்தக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. தலைமை பதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய காரியங்களை பெரிய மனிதர்கள் மூலமா நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால செலவுகள்ல கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது அவசியங்க. சிலர் ஒரு பொருளை வாங்கலான்னு போயிட்டு நான்கு பொருட்களை தேவையில்லாத பொருட்களை சேர்க்கிறது பழக்கமா இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு காலை பொழுதுல வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். மத்தியானத்துக்கு மேல வீண் செலவுகளும் விரயங்களும் இருக்கும். குழப்பங்களும் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். உணவு பதார்த்தங்கள்ல கட்டுப்பாடு அவசியங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க லட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டு தொழில்ல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலாளர்களாலையும் அல்லது கூட்டாளிகளாலையும் இன்னைக்கு உயர்வான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய புகழுக்கு இழுக்கு நேராது. கௌரவம் அந்தஸ்து அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கிறாம வீண் பழிகளை சுமத்தக்கூடும். மனசு கலக்கமாகவும் சங்கடத்தோடையும் இருக்குங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரலாம். எதையுமே பொறுமையா சமாளிக்கிறது அவசியம். சிவப்பு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல நிம்மதியை கொடுக்குங்க. பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருப்பீங்க. குடும்ப நிம்மதி நல்லா இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம rasi. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறாருங்க. மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்ப உங்க தொழில்ல எப்படிப்பட்ட மந்த நிலை இருந்தாலும் இன்னைக்கு அந்த தொழில் வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். தொழிலாளர்களை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. கூட்டாளிகளால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கலைஞர்களுக்கு இன்னைக்கு கையெழுத்தாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆர்டர்கள் அதிகமா கிடைக்கும். பெண்களுக்கு காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் குடும்பத்தாரோட கலந்து ஆலோசிச்சு இன்னைக்கு முடிவெடுத்து சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியால உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு லாபங்கள் அதிகமா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துலயும் வீட்லயும் சில இடையூறுகள் வரலாங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். ஆன்மீக உணர்வே இன்னைக்கு குறைவாதான் இருக்கும். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாரையும் அனுசரிச்சு போயிருவீங்க. எல்லா விஷயத்திலையும் அடுத்தவங்களோட நிலையில இருந்து பார்த்து ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியா முடிச்சிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீட்டுல ஏணியில ஏறணுமா பார்த்து பத்திரமா ஏறுங்க. அல்லது கூர்மையான ஆயுதங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ஈடுபடுறவங்க எச்சரிக்கையா இருக்கணும். சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மத்தபடி பெருசா ஒண்ணும் பாதிச்சிடாது. பிரயாணங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து கர்மஸ்தானாதிபதி ராசி அதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தொழில்ல நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நாளைக்கு பணத்துக்கு என்ன செய்ய போறோம், இந்த செலவுக்கு என்ன செய்ய போறோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பணம் கிடைக்கும். அல்லது அந்த செலவுகளால இருந்த டென்ஷன்கள் குறையுங்க. நண்பர்கள் ஆதரவா இருப்பாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து மனசு நிறைவை கொடுக்கும். குடும்பத்தாரோட பாசமும் அன்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வும் நல்ல நண்பர்களும் இன்னைக்கு கிடைப்பாங்க. சிலர் தந்தையோட தொழிலை ஏற்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஆரம்பிச்சு கைகலப்புல முடியக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கவனத்தோட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பொருளாதாரத்துல எந்த தொல்லையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்டது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொட்டது தொடங்கும். மனசுல நிம்மதி இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறீங்க. பெரியவர்களோட நட்பும் அவங்களோட ஆசிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் rasi. துலாம் ராசிக்கு மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாகியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. பாகியஸ்தானத்து அதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப உங்க பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. காலை நேரத்துல மாத்திரம் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் வா விவாதங்கள் செய்யாம அமைதியா இருந்துருங்க. மத்தியானத்துக்கு மேல எந்த முயற்சிகளை நீங்க செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு அது சிறப்பான வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல உள்ளவங்க உங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க. மன கவலைகளும் கலக்கங்களும் தீரும். பெண்களுக்கு உங்களை வெறுத்தவங்க கூட உங்ககிட்ட இன்னைக்கு அன்பு செலுத்துவாங்க. வீண் பழி போட்டவங்க கூட உங்களை புரிஞ்சு நடந்துக்குருவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வும் முன்னேற்றமும் இருக்கும். உங்களுடைய அறிவாற்றல் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய புகழுக்கு எந்த குறையும் வராது. மனசுல தியாக குணம் நிறையவே இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்த நல்லபடியா செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த விஷயத்த சிறப்பா செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதார கவலைகள் நீங்கும். வீட்டுக்கு தேவையான வசதிகளுக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அதிகமான பொருள் வரவு இருக்குங்க. அதனால மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு சாதகமா நடக்கும். தேவையான பொருட்கள் தேவையான நேரத்துல கிடைக்கும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. மத்தியானத்துக்கு மேல எட்டாவது இடத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் காலை நேரத்துல செஞ்சு முடிச்சுக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல வீண் கவலைகள் மனசுல இருக்கும். விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கும். பொருளாதாரத்திலையும் தடுமாற்றமான நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன ஒற்றுமை இருக்காது. பெண்களுக்கு வாழ்க்கை துணையால சிலர் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மன உளைச்சல் அதிகமா இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு யாரோட பிரச்சனைகள்லையும் தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போயிருங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உங்க தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ எந்த குறையும் இருக்காது. வருமானம் சிறப்பாகவே இருக்கும். வார்த்தைகள்ல மட்டும் கவனமா இருக்கணும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு மனசு ஒத்துழைக்காதுங்க. உடல்நிலையும் சுறுசுறு சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமா இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம இழுத்தடிக்கிறதுனால அலுப்பா உணர்வீங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வம் புகழுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடுமையான உழைப்பால சிலர் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டில் நடக்கிற சில விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு rasi. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஆறாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடைந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா சிறப்பா நடக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானத்துக்கும் குறை இருக்காது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கணவரோட பரிசு பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பெண் தோழிகளால நன்மைகள் நடக்கும். சிலர் காதல் வயப்படக்கூடும். மூல நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சுட்டு வம்புல மாட்டிக்கிருவீங்க. அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எதை செய்யறதுக்கு முன்னாலையும் யோசிச்சு செய்யறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகும். குடும்பத்துல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செஞ்சு இன்னைக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆனந்தவல்லி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பழி சொல்லுகள் சொல்லுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெளியிடங்கள்ல கவனத்தோட இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல இன்னைக்கு வருமானம் கிடைக்குங்க. வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறும். தொழிலுக்காக சிலர் புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது உதவிகள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. செல்வந்தர்கள் மூலமா நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழில் நடத்துறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லா இருக்கும். சிலருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் செய்கையும் உங்களை அடுத்தவங்களால பாராட்டப்பட வைக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு எதிர்பார்த்த மாதிரி நடக்காம போகலாங்க. சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கும். தேவையில்லாம குடும்பத்துல சண்டை சச்சரவுகள்ல வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஹோட்டல் தொழில் நடத்துறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களால பாராட்டப்படுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை இல்லைன்னு சொல்லாம செய்வீங்க. அக்கம் பக்கத்தினர் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். மனசுல நிம்மதி இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்துக்கு வந்து இருக்கிறதும் சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெற்றவர்களால இன்னைக்கு நல்லது நடக்கும். பெற்றவர்களுக்காக நீங்க என்ன செய்ய நினைச்சீங்களோ அதை இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு வண்டி வாகனங்கள் புதுசா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு தந்தையார் மூலமா நல்ல ஒரு உதவியும் ஆதரவும் இன்னைக்கு இருக்குங்க. பிள்ளைகளும் உங்களுக்கு சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்குங்க. இத்தனை நாட்களாக இருந்த பதட்டம் விலகி அமைதியா இருப்பீங்க.
சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செல்வ நிலையில பெரிய அளவு லாபம் கிடைக்கும். பண பற்றாக்குறை நீங்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு உதவிகள் கிடைக்குங்க. நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஐந்துக்கு அதிபதியான சந்திரன் நான்காவது இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளை பத்திய கவலைகள் தீருங்க. பிள்ளைகள் இப்ப நீங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கிருவாங்க. இப்ப உங்களை பிள்ளைகள் புரிஞ்சு நடந்துக்கிறது உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகளும் விலகும். பெண்களுக்கு மாமன் மைத்துனர் மூலமா நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாய் வழி உறவினரால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் இருக்குங்க. ஆனா கல்வியில அதிக உழைப்பு தேவைப்படும். கல்வியில கவனமா இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்குங்க. பார்க்க வேண்டியவங்களை பார்த்து உங்களுடைய காரியங்களை நல்லபடியா சாதிச்சுக்கிருவீங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குங்க. மனசுல ஒரு பதைப்பதைப்பான விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கலாம். காரியத்துல கண்ணா இருக்கிறது நல்லது. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுல கவனத்தோட இருங்க. நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுங்க. வியாபாரத்துல நல்ல லாபமும் முன்னேற்றமும் இருக்கும். வம்பு வழக்குகள்ல இருந்த கஷ்டமான நிலை மாறி உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.